ஏங்க ஏங்க
கொஞ்ச நேரம் இருக்க விட மாட்டா, உடனே தொடங்கிடுவா. ம் ஏதாவது வேலைக்காக தான் இருக்கும்.
ஏங்க
என்ன உமா?
ஏங்க அடுப்பங்கரையில நின்னு அப்படி கத்து கத்துன்னு கத்தி ஏன்னு கேட்டாதான் குறைஞ்சு போயிட்டீங்களா என்ன?
கேட்கல உமா, கேட்டனா ஏன்னு கேட்க மாட்டேன்னா என்ன? ஏன் சொல்லு.
கடைக்கு போயிட்டு அரை கிலோ தக்காளியும் அரை கிலோ வெங்காயமும் கொஞ்சம் போல பூண்டும் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஷோ உமா, எனக்கு அங்கே வேலைகள்லாம் அங்கங்க நடந்துட்டு வந்து காலு ரெண்டும் ஒரே வேதனையா இருக்கு. அதான் இதுல உட்காந்து அப்படியே அமைதியா இருக்கேன்.
காலு வேதனையா? ஏன் வேலை சொன்ன உங்களுக்கு எங்க இருந்தாவது உடனே ஒரு வேதனை வந்துருமே, அப்படிதானே?
நிஜமா உமா, கால் ரொம்ப வேதனையா இருக்கு, எழும்ப கூட முடியல. இன்னைக்கு ஒரு நாளும் நீ போயிட்டு வாங்கிட்டு வரியா எப்படி?
என்ன உமா, செடிக்கு தண்ணியை போட்டு விட்டுருக்கே, அதை ஆஃப் பண்ண மறந்தா?
ஐயே ஆமா அத்தே, மறந்தே போயிட்டேன். ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆமா ஆமா, நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் வாரேன். என்ன ஞாபகத்துல இருக்கா? ஆ, தண்ணியை போட்டு அதை ஆஃப் பண்ண வேண்டியதானே? கரண்ட் பில் எல்லாம் எவ்வளவு வருது?
சாரி அத்தே, கொஞ்சம் கவனிக்கல.
என்ன மோனே, நீ எப்ப வந்தா?
கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா வந்தேன். அண்ணி வீட்டில் இல்லையோ?
வீட்டுலதான் இருக்கியாவ. ம்ஹும். ஆமா, சமைச்சாச்சா எப்படி?
சமைக்கிறதுக்கு தான் அத்தே, காய்கறி எல்லாம் வாங்கணும், கடைக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி கால் வேதனைன்னு சொல்லியாவ.
என்னாச்சு மக்கா, கால் இருக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் கால் கொஞ்சம் வேதனையா இருக்கு. நீங்க கடைக்கு போயிட்டு வரும்போது ஒரு எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு வாங்கண்ணம்மா.
சரி, கடைக்கு போயிட்டு வந்துடு. இதெல்லாம் வாங்கணுமா?
தக்காளி, உள்ளி, கொஞ்சம் போல பூண்டு, பின்ன இவியல காலில் தேய்ச்சதுக்கு ஏதாவது எண்ணெய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏங்க?
ஒன்றும் இல்லை உமா, நீ வேலையை போய் பாரு, நான் இதில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
ம் சரிங்க. பாவம் உண்மையிலேயே காலு முடியல போல, இல்லைன்னா சொன்னோன்ன போவாவளே. ம் ஏதாவது சூப்பு வச்சு கொடுப்போம்.
எப்பா எப்பா, வீட்டுக்கு வந்தோடனே என்னடா வேலை சொல்லலான்னு தான் நினைச்சிட்டு இருப்பாளோ என்னமோ, வந்த உடனே தொடங்கிட்டாளே. ஏதோ அம்மா வரவே அம்மா கிளம்புனாவ, இல்லைன்னா நம்ம தானே போயிருக்கணும்.
செல்வா.
ஆ கீதா வா.
என்ன செல்வா, ரெண்டு நாளா பார்க்கவே முடியல, என்ன அவ்வளவு பிஸி ஆயிட்டீங்களா சாரு?
அப்படியெல்லாம் இல்ல கீதா, கொஞ்சம் வேலை. நானே உன்னை பார்க்க வரணும்னு தான் நினைச்சேன். இது உன் வீட்டுக்காரனை நாளைக்கு வர சொல்லுனா.
செல்வா ஓகே செல்வா, ரொம்ப thanks Selva. நான் அதை பத்தி தான் கேட்கலானே வந்தேன். அப்புறம் என் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது செல்வா. நீ வந்து அந்த வண்டியை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே ஒர்க் ஷாப்லயும் கொண்டு விட்டுறியா எப்படி?
ஒர்க் ஷாப்ல எல்லாம் விட்டு எதுக்கு கீதா வேஸ்டா ரூபாய் செலவு பண்ணியா? எனக்கு வண்டி சர்வீஸ் தான் தெரியும், குடு நானே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறேன்.
செல்வா, ஏன் முதல்லயே தெரிஞ்சது நான் காலையிலே வந்து உங்ககிட்ட கேட்டிருப்பேன், எனக்கு தெரியாம போச்சு பாரு. சரி வா செல்வா.
வா கீதா, வா போலாம்.
எனக்கு அப்பவே தெரியும், நான் என்ன ஹெல்ப் கேட்டாலும் செல்வா தான் கண்டிப்பா பண்ணுவான்னு நினைச்சேன். அதே மாதிரி கேட்டோன்னே ஹெல்ப் பண்ற ஒரே ஃப்ரெண்டு நீ தான் செல்வா.
ஃப்ரெண்டுனா எப்படி கீதா? ஆ, உதவி கேட்டா பண்ணாமல இருக்க முடியும்? அதான் நம்ம best friend Geetha.
Thank you Selva.
எங்க எங்க போனா? கொஞ்சம் போல சூப் இருக்கு, குடிக்கிறதுன்னு கொண்டு வந்தேன், ஆளை காணல. எங்க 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 போயிட்டாங்க? கால் வேதனை வேற சொன்னாவளே. போய் பாப்போம்.
நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் செல்வா, ஸ்டார்ட் ஆகவே மாட்டேங்குது. நீ ஸ்டார்ட் பண்ணி பாரு.
ஆ கண்டிப்பா கீதா,
என்னாச்சு செல்வா, வீட்ல வச்சு சரி பண்ண முடியாதா?
நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன். ஆ
அடிக்கிற வெயிலுக்கு வெளியே எங்கேயுமே போக முடியல பத்தியலக்கா, வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்லதுக்கு? ம், வெயில விட இங்க பாருங்களா, அங்க நடக்க கூத்த. ம்
செல்வா, நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா? டூல்ஸ் ஏதாவது வேணுமா எப்படி?
அதெல்லாம் வேண்டாம் கீதா, நானே ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
பாத்தியலா? ம் ம் அவளுக்கு வண்டி சரியில்லைன்னு இவன் சரி பண்ண வந்திருக்கானா. இவன் என்ன மெக்கானிக்கா? வாங்க சும்மா பியாச்சி கொடுத்து பார்ப்போம். என்ன கீதா, காலையில இருந்து ஆளையே பார்க்க முடியல.
ஐயோ இந்த கூட்டங்களா, உமா கிட்ட போய் சொல்லி கொடுக்குமான்னு தெரியலையே.
கொஞ்சம் வேலை பிஸியா இருந்துச்சுக்கா, அதான் வெளியே எங்கேயுமே வர முடியல. ஏங்கா?
இல்ல காணலமா, அதான் கேட்டேன். என்ன செல்வா, பைக்கா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா?
சர்வீஸ் எல்லாம் இல்லக்கா, சும்மா ஸ்டார்ட் ஆகுதான்னு பாக்குறேன், அவ்வளவுதான்.
ஆ சரி சரி, பாரு பாரு. என்னவா நம்ம கொஞ்சம் அங்க போய் நிழலார இருந்து பேசுவோம்.
என்னாச்சு செல்வா, கண்டிப்பா வண்டியை கடையில தான் விட்டாகணுமா எப்படி? நீ எதுக்கும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், கஸ்டமருக்குன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றேன். ம்
Thank you Selva.
ச்சே, பாத்தியா இவன் எத்தனை நாள் உமா கிட்ட அடி வாங்கின புறவும் அவளுக்கு ஒண்ணுன்னா இவன் ஓடி ஓடில போய் உதவி பண்ணிட்டு இருக்கான். அவனை போக சொல்லுங்க, அவன் உதவி பண்ணியதெல்லாம் இருக்கட்டு. இவ அவளுக்கு வீட்டுல என்ன ரிப்பேர்னாலும் உண்மையை சொல்ல போனா செல்ஃபில் வச்சிருக்க சீப்பு கீழே விழுந்தா கூட உடனே செல்வா இப்படின்னு கூப்பிட்டுட்டு போறா. அவ தான் கூப்பிட்டானா இவனுக்கு புத்தி எங்க போச்சு? உமா எல்லாம் இவனை குடுக்கறது தப்பே இல்லை. கேட்டீங்களாக்கா? ஆ கரெக்டு தான். எத்தனை வாட்டி அடி போட்டு சண்டை போட்டாச்சு தெரியுமா? ஆன புறவும் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கான் பாரு. எங்கெல்லாம் தேடிட்டோம், சிங்கிள் கேப்ல எங்க போனாவன்னு தெரியலையே. உமா வாரா. உமா, ஆ என்ன உமா, என்ன ஞாபகம் இல்லையாக்கா? ஆ ஞாபகம் இருக்கு. அந்த பரமேஸ்வரி அவங்க தங்கச்சி தானே? அக்காளுக்கு வீட்டுல ரெண்டு நாள் நின்னுட்டு போலான்னு வந்தேன். உங்க கூட தெரியும் இல்ல ஒரு பிள்ளை லட்சுமி, லட்சுமிக்கு சொந்தக்கார பிள்ளை ஒருத்த உண்டுல, அவங்க வீட்டு பக்கத்துல தானா? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. என்ன உங்க தங்க அக்கா வீட்டுக்கா வந்தீங்க? ஆமாமா வந்தேன். வந்த இடத்துலதான் எங்க ஊர்ல எல்லாம் யாரும் யாருக்கும் எந்த உதவியும் பண்ணி கொடுக்க மாட்டாவம்மா. என்ன சொல்றீங்க? அட உள்ளதுதான் சொல்லி. எங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல உள்ளவங்களுக்கு ஒரு உதவி சொல்ல சொன்னா யாருமே செய்ய மாட்டாவ. ஆனா இந்த ஊர்ல பக்கத்துல அந்த பிள்ளைங்க வீட்டுல பைக்கு சரியில்லை, உன் வீட்டுக்காரன் போய் அழகா சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காரே. என்ன என்னக்கா சொல்றீங்க? பைக் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கானா? ஆமா உமா, உனக்கு தெரியாதா? பாரா, அந்த ஸ்டார்ட் ஆகலனே காலை வச்சு டங்கு டங்குன்னு அதை அடிச்சு அடிச்சு ஸ்டார்ட் ஆக்குறாரு பாரு. காலு வேதனைன்னு சொன்னா அப்படியாக்கா? நல்லா போய் பாக்கி. கீதா வீட்டுலதாம்மா செல்வாவன் கீதாவன் அங்க ஒரு பைக்கு சரியில்லை போல சரி பண்ணிட்டு நிக்கியாவ. ஓ அப்படியாக்கா, சரி சரி நான் பாக்கி. சரிக்கா சரிம்மா. இந்த ஊர்ல உள்ள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அடுத்த வீட்டுக்கு ஒண்ணுனா நல்ல உதவி செய்து கொடுக்காவளே. உதவி செய்வாவ செய்வாவ. ம் சரிக்கா. ஆளு வேதனைன்னு சொல்லிக்கிட்டு நீ அவளுக்கு போய் பைக்கியா சர்வீஸ் பண்ணி குடிக்கியா? காலு இருந்தாதானே உனக்கு நான் சூப்பு செய்து ரெடி பண்ணி தந்து உனக்கு தின்னக்கு கூப்பிட்டா நீ அவகிட்ட போய் வேலை செய்து கொடுத்துட்டு இருக்கா. கடைக்கு போக முடியல, பைக்கு சர்வீஸ் பண்ண முடியுதோ? வாரேன். என்னக்கா இப்படி பேச்சு வாக்கில போட்டு கொடுத்துட்டியே? ஆமா பின்ன, இந்த ஊரை பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருந்து அதனால தான் சொன்னேன். இதுல என்ன தப்பு? ம் போட்டு கொடுத்துட்டு அதுல ஒரு என்ன தப்புனே, மேய்க்கிறது எருமை, அதுல இருக்கு பெருமை. சரி வாங்கக்கா அப்படின்னு நினைப்பான். சரி வாங்க வாங்க போவோம். அடுத்த வீட்டுல கோழி சொல்லி முட்டுறதுல நம்மளை விட இவ பெரிய ஆளா இருப்பா போல இருக்கே. கோழி சொல்றதுல ஆஸ்கார் அவளோட இவளுக்கு தான் கொடுக்கணும். வாங்க வாங்க தங்கச்சி கடைக்கு போயிருக்க, அப்ப வாரதோட நேரம் போவாது. வாங்க பக்கத்து வீட்டுல ஏதாவது நடக்கான்னு போய் பார்ப்போம். நம்மளை விட ஓவர்டேக் பண்ணிட்டாலே.
ம், கிழவி கொஞ்சம் குறைஞ்சவா இல்ல. என்னக்கா எதுவும் சொல்லாம அமைதியா வரைய? உங்க வீட்டுல உள்ள கதைகள் எல்லாம் எப்படியோ என்னவோ. ம், ம். அதை என் வாயாலே சொல்லிட்டு என் மருமகிட்ட போட்டு கொடுத்து எனக்கு அடி வாங்கி தர்றதுக்கு நல்லா பேசிய. என் வீட்டுல அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லக்கா, நாங்க ரொம்ப க்ளோஸ். ஓ அப்படியாக்கா? நான் இன்னும் ஊர்ல இருந்து கிளம்புக்கு ரெண்டு நாள் இருக்கு, பாப்போம் எவ்வளவு க்ளோஸ் நீ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.